இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இடம்பெற்ற போராட்டத்தின் போது வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வாறு நட்டஈட்டை பெற்றுக் கொண்டார்கள் என்பது தொடர்பில் விசாரணை நடத்தவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று பேராதனையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னரே அமைச்சர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
කරන කාලෙදී ප්‍රදේශවල ප්‍රාදේශීය ලේකම්වරු සමහර මන්ත්‍රීවරු නිලධාරීන්ව පාර්ලිමේන්තුවට කැඳවුවා.
நட்டஈடு வழங்கப்படுகின்ற காலப்பகுதியில் அந்த பகுதிகளுக்குரிய பிரதேச செயலாளர்கள், மதிப்பீட்டு உத்தியோகத்தர்கள் பாராளுமன்றத்திற்கு அழைக்கப்பட்டனர்.
ඒ පාර්ලිමේන්තුවට කැඳෙව්වේ එවකට ආණ්ඩු පක්ෂයේ සහාය වෙලා රණතුංගගේ ලිපියක් ඒකට සහභාගී වෙච්ච නිලධාරීන් මාධ්‍ය වලටත් කියලා තිබුණේ ඒ අයට යම් බලපෑමක් තිබුණා වැඩියෙන් තක්සේරු කරන්න.
ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவாக இருந்த பிரசன்ன ரணதுங்கவால் கடிதம் அனுப்பப்பட்டு பாராளுமன்றத்திற்கு அழைக்கப்பட்டனர். அங்கு சென்றிருந்த அதிகாரிகள் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்திருந்தனர். அந்த காலப்பகுதியில் அதிகமாக மதிப்பீடு செய்யுமாறு அவர்களுக்கு அதிகமான அழுத்தம் காணப்பட்டது.
ස්වභාවික ආපදාවකට ලක්වෙච්ච මූල්‍ය වශයෙන්ම හානි වෙච්ච පුද්ගලයන්ට ලැබෙන වන්දියේ උපරිමය රුපියල් ලක්ෂ විසිපහක්.
எமது நாட்டில் உள்ள சட்ட திட்டங்களுக்கு அமைவாக ஒரு பேரிடரில் ஒரு சாதாரண மனிதனுக்கு இழப்பீடு கிடைக்க வேண்டும் என்றால் இருபத்தி ஐந்து லட்சம் மாத்திரமே அதிகபட்சமாக கிடைக்கும்.
ඒක ලබා ගන්නත් හරිම අමාරුයි. ඒතකොට එවැනි අවස්ථාවකදී මේ ආකාරයට දේපල හානි වෙච්ච අයට වන්දි ලබා ගැනීම සඳහා නිශ්චිත ක්‍රමවිධියක් නෑ.
உண்மையில் அதுவும் கிடைப்பதில் சிரமம் உள்ளது. ஆனால் அவ்வாறான காலப்பகுதியில் நட்டஈட்டினை பெற்றுக் கொள்வதற்கு சரியான முறைமை ஒன்று இருக்கவில்லை.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා මේ නීති රීති වෙනස් කරලා උවමනා තරම් වන්දි ගන්න ක්‍රමයක් හදලා තියෙනවා. දැන් මේක ගැටලු කිහිපයක් පැන නගිනවා.
இருப்பினும் ரணில் விக்ரமசிங்க சட்டத்திட்டங்களை மாற்றி தேவையான அளவிற்கு நட்டஈட்டினை பெற்றுக் கொள்வதற்கான முறைமை உருவாக்கியுள்ளார்.
එකක් තමයි මැති ඇමතිවරු හතළිස් තුන් දෙනෙක් රුපියල් ලක්ෂ පහේ සිට ලක්ෂ නවසිය අසූව දක්වා වන්දි අරගෙන තියෙනවා.
இங்கு சில பிரச்சனைகளும் உள்ளன.
මේ කතාවක් යනවා මේ අය වන්දි පමණක් නෙවෙයි රක්ෂණයක් ලබාගෙන තියෙනවා කියලා සමහර මේ රක්ෂණ සමාගම් මට කියන්නට ඕන ඉදිරිපත් කළ නාම ලේඛනයේ කවුද රක්ෂණයක් ලබාගෙන තියෙන්නේ.
நாற்பத்தி மூன்று அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்து எண்பது லட்சம் வரை நட்டஈட்டினை பெற்றுள்ளனர். இவர்கள் நட்டஈட்டினை மாத்திரமல்ல, சில நிறுவனங்களிடமிருந்து காப்புறுதியை பெற்றுக் கொண்டுள்ளனர் என இப்போது ஒரு பேச்சு பரவுகிறது.
දෙවෙනි කාරණය, දැන් මේගොල්ලන්ගේ නිශ්චල සහ චංචල දේපල මේක රුපියල් ලක්ෂ හත්සීයයි අටසීයයි නවසීයයි නම් ඒ දේපල පිළිබඳව ඔවුන් වගකීම් බලකම් ප්‍රකාශ කරන පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළ යුතුයි.
நாம் வெளியிட்ட பெயர் பட்டியலில் யார் தமது நிறுவனத்தில் காப்புறுதி பெற்றுக் கொண்டுள்ளனர் என்பதை காப்புறுதி நிறுவனங்கள் நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும். இரண்டாவது விடயமாக அவர்களின் அசைகின்ற அசையாத சொத்துக்கள் எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம் லட்சம் ரூபாய் பெறுமதியாக இருந்தால் அவர்கள் தமது சொத்து தொடர்பான அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
අපිට දැන් දැන් ආරංචි ලැබෙනවා. මේ අය වැඩිපුර වන්දි ලබා තමන්ගේ ගෙවල් මැණික් වටිනාකම වගේ දේවල් තිබ්බයි කියලා දාලා තියෙනවා.
சில சில தகவல்களும் இப்போது கிடைக்கின்றன.
ඒ වගේම ඔය සමහර වන්දි ගත්ත මන්ත්‍රීවරු ප්‍රදේශවල ජනතාව කතා කියලා හානියක් වෙලා නෑ ජනතාව
இவர்கள் அதிகளவிலான நட்டஈட்டினை பெற்றுக் கொள்வதற்காக தமது வீடுகளில் ரத்தினக்கள், நகைகள் காணப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். சில நட்டஈடு பெற்றுக்கொண்ட உறுப்பினர்கள் வசிக்கின்ற பிரதேசங்களில் உள்ள மக்கள் எமக்கு அழைத்து கூறுகின்றனர்.
වන්දියක් ලබා ඒ අය
அவ்வாறான சேதங்கள் ஒன்றும் இடம்பெறவில்லை. இரண்டு ஜன்னல்கள் மாத்திரமே உடைந்திருந்தன. எவ்வாறு அதிகளவிலான நட்டஈட்டினை பெற்றனர் என வினவுகின்றனர். அவர்கள் தமது கட்சி ஆதரவாளர்களை பேரவாவியில் மூழ்கடித்துவிட்டு நட்டஈடு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி நீந்தி குளித்துள்ளனர். இதுவே இப்போது புலப்படுகிறது. இது தொடர்பில் விசாரணைகளை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். விசேடமாக இந்த நட்டஈடு மதிப்பீடு செய்யப்பட்ட விதம், எவ்வாறு நட்டஈடு பெறப்பட்டது என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. ஒருவர் கூறியிருந்தார், கருங்காலி மரத்தில் உருவாக்கப்பட்ட எட்டு கதிரைகள் இருந்தனவாம், நாற்பது ஜன்னல்கள் சேதமடைந்தன, அவருக்கு கிடைத்த நட்டஈடு போதாது என கூறியிருந்தார். சில வீடுகள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வீடுகள், வரலாற்று பெறுமதிகளை சேர்த்து பார்த்தால் போதாது என்றும் கூறியிருந்தனர். அந்த நாற்பத்தி மூன்று பேரும் கதைத்து அவர்களுக்கு கிடைத்த நட்டஈடு போதாதா, வீடுகளில் என்ன இருந்தன என்பதை வெளிப்படுத்துவார்களாக இருந்தால் நாட்டு மக்களுக்கு இலகுவாக இருக்கும் என நான் கூறுகின்றேன். இவர்கள் எவ்வாறு இந்த சொத்துக்களை சேகரித்தனர் என்பதை எதிர்காலத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஆராய்வதற்கான பாரிய பொறுப்பு உள்ளது. வேறு ஒன்றுமில்லை. ரணில் விக்ரமசிங்க தனக்கு ஜனாதிபதி பதவியை பெற்றுக் கொடுத்தமை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தன்னை வெற்றி பெறச் செய்வதற்காக தன்னுடன் இருந்த உறுப்பினர்களுக்கு திரைசேரியின் நிதியை பெற்று வழங்கிய லஞ்சமாகவே இதனை பார்க்க வேண்டியுள்ளது.
දුන්න අල්ලසක් හැටියට තමයි මේක හඳුන්වන්න වෙන්නේ.
சர்வஜன அதிகாரத்தின் மக்கள் சந்திப்பொன்று இன்று அனுராதபுரத்தில் நடைபெற்றது. மக்கள் போராட்டத்தின் போது வீடுகளுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதாக கூறி நட்டஈடு பெற்றுக்கொண்டு தற்போது சர்வஜன அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இதனிடையே பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இவ்வாறானதொரு விடயத்தை இன்று தெரிவித்தார்.
අපි දන්නවා
எமக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி இரண்டு பேருக்கு இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக பிரதேச அரசியல்வாதிகள் உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு பேருக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது.
අපි දන්නවා මුදල් ලබා දෙනවා කියලා. ඊට අමතරව ප්‍රාදේශීය දේශපාලඥයින් ඇතුළු තව හැත්තෑ දෙන්නෙකුට තව මුදල් ලැබිලා තියෙනවා මිලියන පන්සීය.
இது தொடர்பில் யாரும் எதுவும் கூறவில்லை. இதுவும் வேறாக குறிப்பிடப்பட வேண்டிய விடயமாகும். மற்றும் ஒரு விடயமும் இங்குள்ளது.
ඒතර මේ ගාන කවුරුත් කිව්වේ නැහැ. මේකත් වෙනම කියන්න ඕනේ කාරණයක්.
உங்களுக்கு தெரியும், இந்த நிதி மதிப்பீட்டின் பின்னரே வழங்கப்பட்டுள்ளது.
එතකොට අනික් කාරණේ තමයි ඔබ දන්නවා ඇත්තටම මුදල් තක්සේරු කරනු ලැබුවේ වැරදිම විදියට තක්සේරු දෙපාර්තමේන්තුව.
நான் அறிந்த வகையில் அது மதிப்பீட்டு திணைக்களத்தினால் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு பிழையாக மதிப்பீட்டினை காட்டி அதிக நிதியை பெற்றிருந்தால் நிச்சயம் அந்த நிதியை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என நான் பரிந்துரைக்கின்றேன்.
එතකොට මම යෝජනා කරන්නේ ආණ්ඩුවට වැරදි විදියට ඒ තක්සේරුව පාවිච්චි කරලා වැඩි මුදල් අරන් තියෙනවා නම් අනිවාර්යයෙන් ඒ මුදල් නැවත අය කර ගැනීම සඳහා කටයුතු කළ යුතුයි සහ ඔවුන්ට අවශ්‍ය කරන නීතිමය ක්‍රියාමාර්ග.
அத்துடன் அவர்களுக்கு எதிராக சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
இதனிடையே வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்காக வழங்கப்பட்ட நட்டஈட்டை மீள அறவிட வேண்டியுள்ளதாக பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவிக்கின்றார்.
මේ සියලුම වන්දි යම් මතු දිනයක හරි
இந்த நட்டஈடு அனைத்திற்கும் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு நாளில் சரியாக வழக்கு தொடுத்து அதனை இரட்டிப்பாக அல்லது மும்மடங்காக அவர்களிடமிருந்து மீள பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாடாக சுமக்கக்கூடிய நட்டஈடு அல்லவென நான் நினைக்கின்றேன். அது அவர்கள் செய்த விடயங்களுக்கு கிடைத்த விளைவாகும். அதனால் எதிர்காலத்தில் சரியான வழக்கு விசாரணை நடத்தி நட்டஈட்டினை இரண்டு மடங்காக மூன்று மடங்காக அரசாங்கம் மீள அறவிட வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
ඇත්ත ගත්තොත් ඒකත් හොයන්න ඕන. ආණ්ඩුවට ගන්න වෙයි.
හානි වුණු කට්ටියට වන්දි ගෙව්වා. ගිනි තියපු කට්ටියට නඩු නෑ.
ඇත්ත ගත්තොත් ඒකත් හොයන්න ඕන.
உண்மையில் அது தொடர்பில் ஆராய வேண்டும். அனைத்து விடயங்களையும் ஆராய வேண்டும். ஆனால் இதில் முதலாவது குற்றவாளியாக அலரி மாளிகைக்கு மக்களை அழைத்து வர வேண்டுமென்றே குழப்பத்தை விளைவித்த முன்னாள் ஜனாதிபதி அவருடைய மகன்கள் காணப்பட வேண்டும். அதே போன்று நாங்கள் கண்டோம், பிரதி போலீஸ் மா அதிபர்களுடன் தோள்களில் கைகளை போட்டுக்கொண்டு சென்று அடித்தார்கள். அதிக பொறுப்பை அவர்கள் ஏற்க வேண்டும். மாலையில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பிலும் விசாரிக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு.
හවස ඇති වෙච්ච සිද්ධි සම්බන්ධවෙනුත් හොයන්න ඕන කියන එක තමයි අපේ.